Students, welcome to my channel Safamaths. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எட்டாம் வகுப்பு தங்கங்களா செல்லங்களா உங்களுக்காக தான் எட்டாவது வந்துட்டு கணக்கு வந்துட்டு உங்களுக்காக இந்த வீடியோவில் அரையாண்டு தேர்வுக்கு முக்கியமான வினாக்களை நான் போட போகிறேன். சரிங்களா? செகண்ட் மிட்டம் இரண்டாம் இடைப்பருவ தேர்வுக்கு நான் போட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்க, ஹாஃப் குவார்ட்டர்லி வந்துட்டு நல்லா எழுதியிருந்தேன், நீங்கள் சொன்ன சம்ஸ் வந்துருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. இப்போ நீங்கள் அரையாண்டுக்கும் செம்மையாக எழுதுறீங்க, சூப்பராக மார்க் எடுக்கிறீங்க. குறித்து கொடுக்குற கொஷினை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். சரிங்களா? ஏன்னா நான் மேக்ஸ் ஏன் ஃபஸ்ட்டு போகிறேன் அப்படின்னா, இப்போலேருந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. நமக்கு வந்துட்டு ஃபஸ்ட் சாப்டர் இருக்குது, செகண்ட் சாப்டர் அளவைகள் இருக்குது, இயற்கணிதம் இருக்குது, வாழ்வியல் கணிதம் இருக்குது, அடுத்து வடிவியல் இருக்குது, ஹாஃப் இயர்லி போர்ஷன் வந்துட்டு இந்த நவம்பர் வரைக்கும் இருக்குது. சரிங்களா? இது வரைக்கும் இருக்குது. புள்ளியியல் நமக்கு கிடையாது. ஏழாவது தகவல் செயலாக்கம்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சில கொஷின்ஸ் வந்துட்டு நமக்கு எக்ஸாம்ஸில் இருக்குது. சரிங்களா? இப்போ நம்ம பார்க்கலாமா? எண்களில் வந்துட்டு பேஜ் நம்பர் எடுத்துக்காட்டு 7, பேஜ் நம்பர் 7 எடுத்துக்கோங்க. எடுத்துக்காட்டு 1.2, அப்புறம் எடுத்துக்காட்டு 1.4, 1.5, 1.6, இதெல்லாம் வந்துட்டு ஒரு இம்பார்ட்டன்ட் 2 மார்க்ஸ். சரிங்களா? இந்த எடுத்துக்காட்டு 1.7 இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது ஒரு இம்பார்ட்டன்ட் 5 மார்க். நமக்கு கண்டிப்பாக ஒரு ஏறு வரிசை இறங்கு வரிசை கொஷின் 5 மார்க்கில் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் இந்த பேட்டர்ன் கொஷின் படிச்சீங்கன்னா எக்ஸசைஸில் இருக்கிற சம்மும் நீங்கள் படிச்சிடலாம். சரிங்களா? 1.8 எடுத்துக்காட்டு 1.8 பேஜ் நம்பர் 10ல். சரிங்களா? அடுத்து 1.9, அடுத்து பயிற்சி 1.1 எடுத்துக்கோங்க. 1 மார்க்ஸ் வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் மனப்பாடம் பண்ணிடணும், படிச்சிடணும். சரிங்களா? ஏன்னா அதில் நமக்கு வந்துட்டு ஒரு 15 மார்க்குக்கு 1 மார்க்குக்கு இருக்குதுன்னு நினைக்கிறேன். சரியான விடை கேட்பாங்க, பொறுத்துக, கோடிட்ட இடம், இதெல்லாம் கண்டிப்பாக கேட்பாங்க. பயிற்சி 1.1ல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சாவது கொஸ்டின், ஆறாவது கொஸ்டின், ஏழாவது கொஸ்டின். அஞ்சாவது கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா இந்த சப்டிவிஷனில் ஏதாவது ஒன்று 2 மார்க்கில் கேட்பாங்க. ஆறாவது கொஸ்டினில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாவது கொஸ்டின், இந்த அஞ்சாவது கொஸ்டின் இம்பார்ட்டன்ட். அடுத்து ஏழாவதுல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கொஸ்டின், மூணாவது கொஸ்டின் இம்பார்ட்டன்ட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த நான் சொன்னேன் பார்த்தீங்களா, விகிதமுறை எண்களை ஏறு வரிசை இறங்கு வரிசை, இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் நமக்கு இருக்குது 5 மார்க்கில். ஸோ அது வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்து எடுத்துக்காட்டு 1.10, 1.11. மேக்ஸிமம் நீங்கள் எடுத்துக்காட்டு சம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கொஷின் பேப்பரில் அதிகமாகவே இருக்கும். ஸோ எடுத்துக்காட்டு சம் வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணிவிடுங்க. எடுத்துக்காட்டு 1.12, 1.13, 1.14. நிறைய பேர் வந்துட்டு ப்ரீவியஸ் இயர் நான் வந்துட்டு அரையாண்டுக்கு போட்டிருப்பேன். அந்த கொஷினை வந்துட்டு பார்க்காதீங்க, அது ப்ரீவியஸ் இயரில். நான் புதுசாக இப்போ வந்துட்டு 2025 2025க்கு குறிச்சிருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துக்கோங்க. சரிங்களா? எடுத்துக்காட்டு 1.17, அடுத்து எடுத்துக்காட்டு 1.20. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி 1.2ல், சாரி இதில் ஒரு கொஷின் இருக்குது பாருங்கள். இது வந்துட்டு ஒரு ரிப்பீட்டட் கொஷின். எடுத்துக்காட்டு 1.21 பேஜ் நம்பர் 19ல். இது ஒரு very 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 important. So கண்டிப்பாக மதிப்பு காணுங்க. இதுவும் 5 மார்க்கில் இருக்கும். ஃபஸ்ட்டு சாப்டரில் நமக்கு 2 3 5 மார்க் இருக்கும்னு நினைக்கிறேன். 2 நான் வந்து ஒரு மாடல் கொஷின் பேப்பர் வந்து நான் கண்டிப்பாக நான் சேனலில் போடுவேன். 2 3 கொஷின் இருக்கும். ஸோ நம்ம வந்துட்டு ஏறு வரிசை இறங்கு வரிசை இந்த மதிப்பு காணுங்க, இந்த 5 மார்க்கில் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. மார்க்கை டக்கு டக்குன்னு அடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். அடுத்து பயிற்சி 1.2ல் வந்து பார்த்தீங்கன்னா கூடுதல் காண்க, இந்த 2 சம் பார்த்துக்கோங்க. அடுத்து இது வந்துட்டு வெரி வெரி இம்பார்ட்டன்ட்.
-17/11இலிருந்து -8/44 கழிக்கவும். இது வந்து இம்பார்ட்டன்ட். மதிப்பு காண்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஷின் இம்பார்ட்டன்ட். அடுத்து வகுக்கம் பயிற்சி, சாரி, பேஜ் நம்பர் 20ல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வகுக்கம் கணக்கு, இந்த மூணாவது கணக்கு, ஆறாவது சம்மில் ஃபஸ்ட்டும் மூணும் பார்த்துக்கோங்க. ஏன்னா ஹாஃப் இயர்லி ரிப்பீட்டட் கொஷின். அடுத்து இந்த ஏழாவது கொஷின் பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒன்பதாவது இந்த சுருக்குக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபஸ்ட்டு வந்துட்டு இம்பார்ட்டன்ட். ஸோ இதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. சரிங்களா? நீங்கள் ஒரு மாடல் பார்த்தாலே நீங்கள் அதை வச்சு நீங்கள் மற்ற சம்ஸும் போட்டுடலாம். கொள் குறிவகை வினாக்களை மிஸ் பண்ணிடாதீங்க, ஃபுல்லாக பார்த்துருங்க. ஜஸ்ட் நீங்கள் ஒரு ஆப்ஷனை மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. அடுத்து பயிற்சி 1.3ல் ரெண்டாவது கொஸ்டின் இம்பார்ட்டன்ட், பேஜ் நம்பர் 25ல். அடுத்து பேஜ் நம்பர் 26ல் வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது கொஸ்டின், விகிதமுறு எண்களுக்கான இந்த என்ற பங்கீட்டு பண்பினை, இந்த A into B plus C is equal to A cross B plus A plus C, இந்த கொஸ்டின் வந்துட்டு இம்பார்ட்டன்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின். அடுத்து கூட்டல் மற்றும் பெருக்கலுக்கான சமணி பண்பு, இது வந்துட்டு ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். சரிங்களா? அதாவது அஞ்சாவதும் நாலாவதும் இதில். அடுத்து பேஜ் நம்பர் 30ல் எடுத்துக்காட்டு 1.22, 1.23, 1.24, இது கண்டிப்பாக ஒரு 2 மார்க்கு இல்லை 5 மார்க்கில் தான் கேட்டிருக்காங்க. 5 மார்க்கில் மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ பேஜ் நம்பர் 31ல் 1.24 பார்த்துக்கோங்க. 1.25 பார்த்துக்கோங்க, இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்து 1.26. மேக்ஸிமம் எக்ஸசைஸை விட எக்ஸாம்பிளை வந்து நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா அதே பேட்டர்ன் நமக்கு கேட்டால் கூட நம்ம எழுதிடலாம். எடுத்துக்காட்டு 1.28, இது ஒரு இம்பார்ட்டன்ட். அடுத்து எடுத்துக்காட்டு 1.30, அது இம்பார்ட்டன்ட். அடுத்து பயிற்சி 1.4ல் வந்து பார்த்தீங்கன்னா 1 மார்க்ஸ் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. அடுத்து இதில் மூணாவது கொஸ்டின் பேஜ் நம்பர் 37ல் மூணாவதுல இந்த ஃபஸ்ட் ரெண்டு கொஸ்டின் இம்பார்ட்டன்ட். இதுவுமே நமக்கு 5 மார்க்கில் தான் நமக்கு கேட்பாங்க. இது 17 கேட்டாங்கன்னா 2 மார்க்கு கேட்பாங்க. இந்த 1098 இருக்குது பார்த்தீங்களா, இது வந்துட்டு நமக்கு 5 மார்க்கில் கேட்பாங்க. நாலாவது கொஸ்டினில் வந்து பார்த்தீங்கன்னா 1089, 725, இது ரெண்டையுமே நீங்கள் பார்த்துக்கோங்க. சரிங்களா? பின் வரும் எண்களில் ஒவ்வொன்றும் முழு வர்க்கமாக என ஆராய்க. பகா காரணிப்படுத்தல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 256, 784, இது ரெண்டும் இம்பார்ட்டன்ட். நீள் வகுத்தல் முறை இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 11,025, இந்த கொஷின், இந்த கொஷின், இந்த கொஷின், இது மூணு இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பின்வரும் தசம எண்கள் பின்னங்களின் வர்க்கமூலத்தை காண்க. இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் எல்லாமே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறது நல்லது. அடுத்து இந்த 10வது சம் வந்துட்டு ஹாஃப் இயர்லி இம்பார்ட்டன்ட் சம். சரிங்களா? அடுத்து பேஜ் நம்பர் 40. இந்த 400 என்பது ஒரு முழு கண எண்ணா, இது நிறையா டிஸ்ட்ரிக்ஸில் இருக்குது. இந்த கொஷின் கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த எடுத்துக்காட்டு 1.33, சரிங்களா? இந்த எடுத்துக்காட்டு 1.34, இது ஒரு இம்பார்ட்டன்ட் 2 மார்க்கு. ஸோ இதில் வந்து கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. அடுத்து பயிற்சி 1.5ல் வந்து பார்த்தீங்கன்னா 1 மார்க்ஸ் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. மூணாவது சம், அஞ்சாவது சம், ஆறாவது சம், ஏழாவது சம், இது எல்லாமே இம்பார்ட்டன்ட் ரிப்பீட்டட் கொஷின். சரிங்களா? இதுவும் நமக்கு இருக்குது. எட்டாவதும் நீங்கள் படிச்சுக்கோங்க.
குறிச்சு கொடுக்குற கொஷினை இப்போலேருந்தே டெய்லி ஒரு ஒரு மணி நேரம் மேக்ஸை வந்து போட்டு போட்டு பாருங்கள். மொதல் நாள் படிச்சுக்கலான்னு மட்டும் தயவு செஞ்சு இருக்காதீங்க. 2 நாளைக்கு முன்னாடி படிச்சுக்கலாம், நமக்கு 3 நாள் டைம் இருக்குது. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பல்காக மார்க் எடுக்கணும்னா டெய்லி அரை மணி நேரம் ப்ராக்டிஸ் பண்ணணும். நீங்கள் 8வது படிக்கிறீங்க, அடுத்த வருஷம் 9th 10th போகும்போது ப்ராக்டிஸ் நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா மேக்ஸ் வந்துட்டு ரொம்ப அழகாக புரிய ஆரம்பிச்சிடும், சூப்பராக போட ஆரம்பிச்சிருவீங்க, நீங்கள் சென்டம் எடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஓகேவா? எடுத்துக்காட்டு 1.36 வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 2 சம், சாரி மூணாவது சம்மும் இந்த நாலாவது சம்மும் -2 பவர் 5 -2 பவர் -3, இதுவும் இந்த கொஷின் 2 மார்க்கில் கேட்பாங்க. ஸோ படிச்சுக்கோங்க. எடுத்துக்காட்டு 1.37 வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஷின் இம்பார்ட்டன்ட். ஸோ கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. இது வந்து லாஸ்ட் இயர் டிஸ்ட்ரிக்ஸில் ஹாஃப் இயர்லியில் கண்டிப்பாக கேட்டிருக்காங்க. எடுத்துக்காட்டு 1.38 அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. பயிற்சி 1.6 எடுத்துக்கோங்க. மதிப்பு காண்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணாவது கொஷின், இந்த நாலாவது கொஷின், அதாவது மூணாவதுல மூணாவது நாலாவது, சரிங்களா? மதிப்பு காண்க நாலாவதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாவது, இந்த ஃபர்ஸ்ட் கொஷின், இதுவும் இந்த 27 2 பவர் 7 இருக்குது பார்த்தீங்களா இந்த கொஷின். அடுத்து அஞ்சாவது கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா 2 பவர் -1, இது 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 ரெண்டும் இம்பார்ட்டன்ட். சுருக்குகளை வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டுமே நிறையா டிஸ்ட்ரிக்ஸில் இருக்குது, மாறி மாறி கேட்டிருக்காங்க. ஸோ இது ரெண்டையுமே நீங்கள் ப்ராக்டிஸ், இது 5 மார்க் கொஷின், சரிங்களா? கண்டிப்பாக போட்டு பார்த்துக்கோங்க. அடுத்து இது வந்துட்டு ஒரு 2 மார்க், எக்ஸுக்கு தீர்வு காண்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இந்த 2 பவர் 2x -1 இருக்குது பார்த்தீங்களா, இதுவும் அதே மாதிரி இது வந்துட்டு 5 மார்க்கில் நிறைய டிஸ்ட்ரிக்ஸில் ரிப்பீட்டடாக இருக்குது. ஸோ இந்த பேட்டர்ன் நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு இந்த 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 பேஜில் இருக்கிற கொஷினை வந்து நீங்கள் போட்டு பார்த்துருங்க, சரிங்களா? அடுத்து 10வது கொஷினில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டாவது இம்பார்ட்டன்ட், சரிங்களா? இதை நீங்கள் பார்த்துக்கோங்க. கொள்குறி வகை வினாக்களை மிஸ் பண்ணிடாதீங்க. 1 மார்க்ஸை வந்துட்டு நம்ம மிஸ் பண்ணிடவே கூடாது. பயிற்சி 1.7 வந்து பார்த்தீங்கன்னா 2 4 7, சரிங்களா? இந்த 9வது கணக்கு வந்துட்டு முக்கியம். 2 m power m 2 power m -1 m + 1, இது வந்துட்டு ஒரு 2 மார்க்கில் கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ படிச்சுக்கோங்க, ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஒருத்தவங்க வந்து என்கிட்ட டவுட் கேட்டிருந்தாங்க 7வது சாப்டரில், அதை நான் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். யாருக்காவது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் அப்லோட் பண்ணுங்கள், சாரி கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் சேனலில் அப்லோட் பண்ணுவேன். ரெண்டாவது சாப்டர் வந்தாச்சு. பயிற்சி 2 எடுத்துக்காட்டு 2.1 வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கொஷின் 2.2ல் ரெண்டாவது கொஷின், எடுத்துக்காட்டு 2.2. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி 2.1 வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நமக்கு இதை 5 மார்க்கில் கூட நமக்கு கேட்பாங்க. நம்ம லக் இருந்துச்சுன்னா நிறைய டிஸ்ட்ரிக்ஸில் அந்த மாதிரி கேட்டிருக்காங்க, 5 மார்க்கில் கேட்பாங்க, சரிங்களா? இந்த பொறுத்துக்க வந்து அப்படியே நீங்கள் படிச்சுக்கோங்க. அடுத்து 4வது 5வது கொஷின் இம்பார்ட்டன்ட், சரிங்களா? இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுவும் இந்த எஸ்பெஷலி இந்த கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா டிஸ்ட்ரிக்ஸில் இருக்குது. இதுவும் இதுவும் ஒன்று, இது ரெண்டையுமே 5 மார்க்கில் கேட்கலாம், இதையும் 2 மார்க்கில் கேட்கலாம், சரிங்களா? ஸோ இது ரெண்டு கொஷின் நீங்கள் பார்த்துக்கோங்க, சரிங்களா? அடுத்து பேஜ் நம்பர் 61 எடுத்துக்கோங்க. 7 8 இம்பார்ட்டன்ட்.
அடுத்து 2.6, எடுத்துக்காட்டு 2.6 இம்பார்ட்டன்ட். அடுத்து 2.11, பேஜ் நம்பர் 67 எடுத்துக்கோங்க. இந்த இந்த மாதிரி ஒரு இந்த படம் வந்து நான் நிறைய டிஸ்ட்ரிக்ஸில் வந்து நான் பார்த்துட்டே இருக்கேன். இது ரிப்பீட்டடாக கேட்ட கொஸ்டின். ஸோ இது வந்துட்டு நீங்கள் 5 மார்க்லாம் கேட்பாங்க. அதே மாதிரி இந்த சாப்டரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸசைஸை பொறுத்த வரைக்கும் பயிற்சி 2.2ல் வந்து பார்த்தீங்கன்னா இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இந்த புல்லட்டு, இந்த கோன் ஐஸ்கிரீம்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இது கோன் ஐஸ் மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கொஷின் ரிப்பீட்டட் கொஷின், சரிங்களா? இது அதே மாதிரி இந்த ராக்கெட் மாதிரி இருக்குல்ல, இந்த சம்மும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், சரிங்களா? இதை கண்டிப்பாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அந்த ஃபார்முலாவை மனப்பாடம் பண்ணிக்கோங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பாக, ரொம்ப ஷார்ட்டாக தான் இருக்கும். அடுத்து பயிற்சி 2.3ல் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது கணக்கு, இந்த 1 மார்க்ஸ் எல்லாமே படிச்சுக்கோங்க. மூணாவது கணக்கில் ஃபஸ்ட்டும் இது ரெண்டும் இம்பார்ட்டன்ட், சரிங்களா? அடுத்து பேஜ் நம்பர் 74ல் இந்த அஞ்சாவது sum very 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 important. இது ஒரு 5 மார்க் கொஸ்டின். ஸோ கண்டிப்பாக போட்டு பார்த்துருங்க. அடுத்து நம்ம இயற்கணிதம் வந்தாச்சு. இயற்கணிதத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஃபார்முலா கஷ்டம் அப்படி இப்படிலாம் நினைக்காதீங்க. போட்டு பார்த்தா எல்லாமே நமக்கு ஈஸி தான். எடுத்துக்காட்டு 3.1 இம்பார்ட்டன்ட். எடுத்துக்காட்டு 3.3 பேஜ் நம்பர் 81 1 எடுத்துக்கோங்க. எடுத்துக்காட்டு 3.3 இம்பார்ட்டன்ட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு 3.5, இது 2 மார்க்கு கம்பல்சரி நிறைய கொஸ்டின்ல இருக்குது. ஸோ கண்டிப்பாக போட்டு பார்த்துருங்க. பயிற்சி 3.1ல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உறுப்புகளின் பெருக்கற் பலன் காண்க, இந்த கொஸ்டின் 2 மார்க்கு. இது வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் 2 மார்க்லாம் தான் கேட்பாங்க. சம்டைம்ஸ் இது 5 மார்க்லையும் கூட கேட்டிருக்காங்க, நான் பார்த்துருக்கேன். விரிவாக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் இம்பார்ட்டன்ட். பெருக்கற் பலன் காண்க, இந்த கொஸ்டின் இம்பார்ட்டன்ட். அடுத்து இந்த கொஸ்டின் இம்பார்ட்டன்ட். விடுபட்ட மதிப்பு இது வந்துட்டு 1 மார்க்கில் இல்லை 2 மார்க்கில் நமக்கு கேட்கலாம், சரிங்களா? இது எல்லாமே இந்த இந்த சாப்டரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இம்பார்ட்டன்ட் தான். அதே நீ எதெல்லாம் கேட்பாங்கன்னு நான் மார்க் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க, சரிங்களா? பின்வருவனவற்றை பொறுத்துக, இது வந்து ஒரு பொறுத்துக 5 மார்க்கில் நமக்கு கேட்கலாம். பேஜ் நம்பர் 84ல் இருக்கிற பொறுத்துக வந்து டக்கு டக்குன்னு மனப்பாடம் பண்ணிருங்க. ஸோ இது வந்து 5 மார்க்கில் நமக்கு கேட்பாங்க. கொள்குறி வகை வினாக்களை வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே படிச்சுக்கோங்க. அடுத்து எடுத்துக்காட்டு 3.7, இது வந்துட்டு ஒரு 5 மார்க் கொஸ்டின், இதை கண்டிப்பாக படிச்சுக்கோங்க, சரிங்களா? நிறைய டிஸ்ட்ரிக்ஸை மாற்றி மாற்றி கேட்டிருக்காங்க. அதாவது 5 y cube minus 25 y squared plus 8 y 5 ஒய்யால் வகுக்க அப்படின்னு சொல்லிட்டு இது ரொம்ப ஈஸியான சம் தான். இதில் கண்டிப்பாக நீங்கள் போட்டு பார்த்துருங்க. பயிற்சி 3.2 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 87. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கோடிட்ட இடங்கள் இப்போ இதெல்லாம் பார்த்துக்கோங்க, சரியாக தவிர. சுருக்குகளை பார்த்தீங்கன்னா இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இது வந்துட்டு இது ஒரு 2 மார்க்கு, இது வந்து ஒரு 5 மார்க்கு. இந்த வகுக்க வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த ரெண்டாவது கொஷினும் இந்த மூணாவது கொஷினும் இம்பார்ட்டன்ட், சரிங்களா? அதாவது இந்த அஞ்சாவதுல ரெண்டாவதும் மூணாவதும் இம்பார்ட்டன்ட். இது வந்துட்டுமே ஒரு சில டிஸ்ட்ரிக்ஸில் 2 மார்க்கில் கேட்டிருக்காங்க, இதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்து தவறுகளை கண்டறிந்து சரி செய்க. பேஜ் நம்பர் 88ல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாவது கொஷின் இம்பார்ட்டன்ட். அப்புறம் கூற்று, இந்த கொஷின் வந்துட்டு இம்பார்ட்டன்ட், சரிங்களா? அடுத்து பேஜ் நம்பர் 3.9 எடுத்துக்கோங்க. அது ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரிப்பீட்டட் கொஷின். 998 ஸ்கொயர்டின் மதிப்பை இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி நமக்கு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் கண்டிப்பாக போட்டு பார்த்துருங்க. அடுத்து எடுத்துக்காட்டு 3.11. யாரெல்லாம் வந்துட்டு எனக்கு செகண்ட் மிட்டம்ல என்னென்ன மார்க் எடுத்தீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். எத்தனை மார்க்காக இருந்தாலும் பரவாயில்ல, மேக்ஸை நீங்கள் புரிஞ்சு போட்டிங்களா அப்படிங்கிறது தான் முக்கியம், சரிங்களா? அடுத்து பேஜ் நம்பர் 92 எடுத்துக்கோங்க. எடுத்துக்காட்டு 3.14 important, 3.15, 3.16 very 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 important. So கண்டிப்பாக இந்த ஃபார்முலா மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக அதை ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். சரிங்களா? அடுத்து உங்களுக்கு ஏதாவது சம் நடத்தணும்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் நடத்துகிறேன். பயிற்சி 3.3ல் வந்து பார்த்தீங்கன்னா விரிவாக்குகளை வந்துட்டு இந்த ஃபஸ்ட்டும் இந்த நாலாவது கொஷினும் இம்பார்ட்டன்ட். இதுவுமே ஒரு சில டிஸ்ட்ரிக்ஸில் 2 மார்க்கில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? விரிவாக்குகளை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு, இந்த 3, இந்த அஞ்சாவது கொஷின், அதாவது 104 கியூப் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கொஷின் இம்பார்ட்டன்ட். அடுத்து விரிவாக்குகளை வந்து பார்த்தீங்கன்னா 2x - 4 power cube, அப்புறம் இந்த நாலாவது கொஷின் 48 கியூபு, இந்த 97 XY cube, இது இம்பார்ட்டன்ட். இந்த சுருக்கு வந்துட்டு இம்பார்ட்டன்ட் 5 மார்க், ஸோ பார்த்துக்கோங்க. அடுத்து பேஜ் நம்பர் 96ல் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு 3.20, 3.21, 3.22, இது எல்லாமே இம்பார்ட்டன்ட் கொஷின், ஸோ பார்த்துக்கோங்க. எடுத்துக்காட்டு 3.23 இம்பார்ட்டன்ட். அடுத்து எடுத்துக்காட்டு 3.26. அடுத்து பயிற்சி 3.4ல் வந்து பார்த்தீங்கன்னா பொது காரணியை வெளியே எடுத்து காரணிப்படுத்துக. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 99ல் first sum, second sum, third sum, இது மூணுமே இம்பார்ட்டன்ட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏழாவது சம் பார்த்தீங்கன்னா இது வந்து இம்பார்ட்டன்ட், இது 5 மார்க்கில் கேட்பாங்க. ஸோ பின்வரும் கோவைகளை காரணிப்படுத்துக, இந்த மூணாவது சம் இம்பார்ட்டன்ட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த 27 p cube இருக்குது பார்த்தீங்கன்னா இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அதாவது மூணாவது சம்மில் இந்த ரெண்டாவது சம் ரொம்பவே ரிப்பீட்டட் கொஷின், ஸோ கண்டிப்பாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. கொள்குறி வகை வினாக்களில் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நீங்கள் படிச்சுக்கணும் தங்கங்களா. அடுத்து பயிற்சி 3.5ல் வந்து பார்த்தீங்கன்னா காரணிப்படுத்துக, இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ஹாஃப் இயர்லி கொஷின். சரிங்களா? ஆல்ரெடி நீங்கள் வந்துட்டு இரண்டாம் இடைப்பருவ தேர்வுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ ஆல்ரெடி நீங்கள் ப்ரிப்பேராக இருப்பீங்க. ஸோ நீங்கள் இன்னொரு தடவை நீங்கள் ரிவைஸ் பண்ணிடுங்க. இந்த 9வது, இந்த 10வது பேஜ் நம்பர் 100வது பக்கத்தில் இந்த 9, 10 இம்பார்ட்டன்ட், சம்டைம்ஸ் கேட்கலாம். ஆனால் இது ஹாஃப் இயர்லி இம்பார்ட்டன்ட் நான் மார்க் பண்ணியிருக்கேன். சரிங்களா? அடுத்து பேஜ் நம்பர் 104ல் எடுத்துக்காட்டு 3.31. அடுத்து பேஜ் நம்பர் 105ல் பயிற்சி 3.6, அதில் நாலாவது கொஸ்டின், ஆறாவது கொஸ்டின் இம்பார்ட்டன்ட். இந்த நாலாவதுல ஃபஸ்ட்டு சம் பார்த்துக்கோங்க, அஞ்சாவதுல ஃபஸ்ட்டு சம் பார்த்துக்கோங்க, ஆறாவதுலையும் ஃபஸ்ட்டு சம் பார்த்துக்கோங்க. அடுத்து எடுத்துக்காட்டு 3.36, எடுத்துக்காட்டு 3.38, 3.40. அடுத்து பயிற்சி 3.7ல் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது, நாலாவது, அஞ்சாவது, ஆறாவது, ஆறாவது மட்டும்தான். 3, 4, 5, 6 இதெல்லாம் 2 மார்க்கு. இந்த 8, 9 பார்த்தீங்கன்னா 5 மார்க்கு. சரிங்களா? பேஜ் நம்பர் 110ல்.
கொள்குறி வகை வினாக்களை மிஸ் பண்ணிடக்கூடாது, படிச்சிடணும். அடுத்து நம்ம கிராஃப் வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி 2 கிராஃப் வந்துட்டு இம்பார்ட்டன்ட் வந்து நம்ம சேனல்லே சொல்லியிருப்பேன். இது வந்து இதை தான் கேட்பாங்க, மெயினாக இதுதான் கேட்பாங்க. இந்த எடுத்துக்காட்டை பார்த்துக்கோங்க. அதாவது கீழ்கண்ட புள்ளிகளை எடுத்துக்கொள்ளும்னு சொல்லிட்டு இந்த பிளாட் பண்ண சொல்லுவாங்க, இந்த பாயிண்ட்ஸ் வந்து பிளாட் பண்ண சொல்லுவாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி 3.8 வந்து பார்த்தீங்கன்னா இந்த 4வது கணக்கு பேஜ் நம்பர் 116 இருக்குது பார்த்தீங்களா. இந்த கணக்கு வந்துட்டு இல்லாத கொஸ்டின் பேப்பரே கிடையாது. இந்த மாதிரி நம்ம பாயிண்ட்ஸ் மட்டும் தான் பிளாட் பண்ண சொல்லுவாங்க. அடுத்து 3.41 இதுவுமே நான் சேனலில் போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்து எடுத்துக்காட்டு 3.43 இந்த பேஜ் நம்பர் 118 இந்த x is equal to 5 என்ற சமன்பாட்டிற்கு வரைபடம் வரைக. இது இல்லாத கொஸ்டின் பேப்பரும் கிடையாது. ஸோ கண்டிப்பாக கிராஃப்னா நமக்கு இதுதான் கேட்பாங்க, இல்லைனா அந்த பிளாட் பண்ண சொல்லுவாங்க பாயிண்ட்ஸை. அப்படி இல்லைனா 3.44 y is equal to 5x சமன்பாட்டிற்கு வரைபடம் வரைக. இது எல்லாமே ஈஸியாக தான் இருக்கும் உங்களுக்கு. அடுத்து இந்த பயிற்சியில் 3.9 வந்து பார்த்தீங்கன்னா அந்த 8வது கொஸ்டினில் y is equal to 6, அந்த 9வது கொஸ்டினில் y is equal to x minus 4. So இதுதான் நமக்கு கேட்பாங்க. இது ஒரு சில டிஸ்ட்ரிக்ஸில் கேட்டிருக்காங்க, மேக்ஸிமம் இந்த கொஸ்டின் தான் இருக்கும், பார்த்துக்கோங்க. அடுத்து வாழ்வியல் கணிதம். அடுத்து பயிற்சி 4.1. யாரெல்லாம் நம்ம தமிழ் வீடியோ பார்த்தீங்க இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கமெண்ட்ல சொல்லுங்கள், ஒரு ஹைஃபை கொடுங்க, சரிங்களா? பயிற்சி 4.1 வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3வது கணக்கு 48 என்பது எந்த எண்ணின் 32% ஆகும். இது வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இந்த 400ன்ற நம்பரை மனசில் வச்சுக்கோங்க, இது நிறைய டிஸ்ட்ரிக்ஸில் இருக்குது. ஸோ இந்த கொஸ்டின் இம்பார்ட்டன்ட். 5வது கொஸ்டின் இம்பார்ட்டன்ட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 10வது கொஸ்டின் இம்பார்ட்டன்ட், சரிங்களா? 3 4 5 இந்த 10வது இம்பார்ட்டன்ட். கொள் குறிவகை வினாக்களை பார்த்துக்கணும், சரிங்களா? அடுத்து எடுத்துக்காட்டு 4.8 இந்த ஸ்ட்ராபெரி கொஸ்டின் இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, இதையும் படிச்சுக்கோங்க. அடுத்து எடுத்துக்காட்டு 4.9 இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இது ஒரு இம்பார்ட்டன்ட் 5 மார்க்கு. நான் வந்து எக்ஸாம்பிள் சொல்கிற செம்ம இந்த மாதிரி ஏதாவது 4th சாப்டரில் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிடாதீங்க, போட்டு பார்த்துருங்க. 4.10 இம்பார்ட்டன்ட். அடுத்து பயிற்சி 4.2 வந்து பார்த்தீங்கன்னா 2 4 இம்பார்ட்டன்ட். பேஜ் நம்பர் 137 எடுத்துக்கோங்க. 2 3 4 இம்பார்ட்டன்ட், சரிங்களா? அடுத்து பேஜ் நம்பர் 138 இந்த 10வது சம் இம்பார்ட்டன்ட். ஸோ கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. இந்த 10. ஒரு மெத்தையின் குறித்த விலை 7500. இதற்கு 2 தொடர் தள்ளுபடி முறையே 10% 20% என வழங்கப்பட்டால் வாடிக்கையாளர் செலுத்த வேண்டிய தொகை காண்க. வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. கொள்குறி வகை வினாக்களை மிஸ் பண்ணிடவே கூடாது. அப்புறம் வந்துட்டு இது ஒரு இம்பார்ட்டன்ட் 2 மார்க். எடுத்துக்காட்டு 4.15 143 இப்போலேருந்தே ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க, ஓகேங்களா? 144 பேஜ் நம்பர் 144 எடுத்துக்காட்டு 4.18 இம்பார்ட்டன்ட். பயிற்சி 4.3 வந்து பார்த்தீங்கன்னா 1 மார்க்ஸ் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. இந்த 3வது 5வது 8வது கணக்கு. அது அப்புறம் வந்துட்டு இது வந்துட்டு ஒரு இம்பார்ட்டன்ட், வெரி வெரி இம்பார்ட்டன்ட்னா நிறைய டிஸ்ட்ரிக்ஸில் ரிப்பீட்டடாக சுற்றிக்கிட்டே இருக்கிற கொஸ்டின் இதுதான். இந்த ஒரு அசலானது 2 ஆண்டுகளில் ஆண்டுக்கு 4% கூட்டு வட்டியில் 2028ஆக ஆகிறது எனில் அசலை காண்க. இது வந்து ஸோ கண்டிப்பாக நீங்கள் போட்டு பார்த்துருங்க, 5 மார்க்கில் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 8 9 10 இம்பார்ட்டன்ட். இதெல்லாம் 5 மார்க் கொஸ்டின் தான். 1 மார்க்கில் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க, சரிங்களா? அடுத்து எடுத்துக்காட்டு 4.23. இந்த ஏபி மற்றும் இருவரும் இணைந்து வேலையை 16 நாட்களில் முடிப்பர். அந்த 48 நாட்களில் முடிப்பர் எனில் பி தனியே வேலையை எத்தனை நாட்கள்? இது கண்டிப்பாக அது 5 மார்க்கில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக ரிப்பீட்டடான கொஸ்டின் இது, பார்த்துக்கோங்க. பேஜ் நம்பர் 154ல். சரிங்களா? நான் இம்பார்ட்டண்டாக செலக்டடாக தான் குறித்து கொடுக்குறேன். அதையும் நீங்கள் விட்டுட்டு போயிடாதீங்க. குறித்து கொடுக்குறத படிச்சிருங்க, போட்டு பார்த்துருங்க. பயிற்சி 4.4ல் வந்து பார்த்தீங்கன்னா 2, 3 இதெல்லாம் வந்து 2 மார்க்கு. சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த 6, 7, இந்த 6, 7 இம்பார்ட்டன்ட். அடுத்து 10வது கொஸ்டின் இம்பார்ட்டன்ட். சரிங்களா? அடுத்து பயிற்சி 1.5ல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 8வது கொஸ்டின் இதை பார்த்துக்கோங்க. சரிங்களா? பேஜ் நம்பர் 158ல் ஒரு வேளை கேட்கலாம், ஏன்னா அது ரொம்ப ரேராக தான் இருக்குது. அப்புறம் வடிவியல் வந்தாச்சு, ஜாமெட்ரி. இதில் வந்து பார்த்திங்கன்னா பயிற்சி எடுத்துக்காட்டு. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா சர்வசம முக்கோணங்களை வந்து 2 மார்க்கில் நமக்கு வந்துட்டு ஒரு வரையறு இந்த மாதிரிலாம் கேட்பாங்க. ஸோ ஒரு ஒன் டைம் வந்து நீங்கள் ரீட் அவுட் பண்ணிக்கோங்க. அந்த பக்கம் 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 சர்வசம சமப்பண்புன்னு இருக்கும் பார்த்தீங்களா, இதை நமக்கு வந்துட்டு 2 மார்க்கில் கேட்பாங்க. ஸோ வந்துட்டு நீங்கள் எழுதி இதை நீங்கள் டயக்ராம் வரைஞ்சால் போதும். ஒன்ஸ் நீங்கள் வரைஞ்சு இதை வந்துட்டு பார்த்துக்கோங்க, 2 மார்க்ஸில் கேட்பாங்க. அப்புறம் எடுத்துக்காட்டு 5.1 இருக்குது பார்த்தீங்களா, இந்த 5.1ல் வந்துட்டு இந்த கொஷின் நிறையா டிஸ்ட்ரிக்ஸில் இருக்குது. ஸோ இதை கண்டிப்பாக நீங்கள் பார்த்துக்கோங்க. இது ஒரு இம்பார்ட்டன்ட் 2 மார்க், இதை வந்து கேட்பாங்க. சரிங்களா? படிச்சுக்கோங்க. அடுத்து வடிவத்த முக்கோணங்கள், இதுவுமே நமக்கு 2 மார்க்கில் வரையறு இந்த மாதிரி கேட்கலாம். அப்புறம் இந்த எடுத்துக்காட்டு 5.5 வந்துட்டு வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ வந்துட்டு இந்த PQR XY எனில் A மற்றும் B காண்க, இது வந்து கண்டிப்பாக நமக்கு கேட்பாங்க. அடுத்து பயிற்சி 5.1ல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 5வது கணக்கை பார்த்துக்கோங்க. சரிங்களா? 5வதும் இன்னொரு சம் என்னமோ ஒன்று பார்த்தேனே, 5வது இந்த 9வது சம்மும் பார்த்துக்கோங்க. சரிங்களா? கொள்குறி வகை வினாக்களை பார்த்துக்கோங்க. இந்த தேற்றத்தின் கூற்று பேஜ் நம்பர் 176ல் very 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 important. சரிங்களா? பித்தாகரஸ் தேற்றம் நமக்கு 10th எப்போ பார்த்தாலும் சுற்றிட்டே இருக்கும், அதை சொல்லிகிட்டே இருப்பாங்க. நீங்கள் 10th போனால் தான் தெரியும். ஸோ இந்த பித்தாகரஸ் தேற்றத்தை வந்துட்டு இப்போவே நீங்கள் படிச்சுக்கோங்க. இந்த வரையறு மாதிரி நமக்கு கேட்பாங்க. சரிங்களா? 2 மார்க்கில் கேட்பாங்க. சம்டைம்ஸ் வந்துட்டு பித்தாகரஸ் தேற்றத்தை நிறுவுக அந்த மாதிரி கூட கேட்பாங்க. ஸோ இதை நீங்கள் இந்த பித்தாகரஸ் தேற்றத்தை நீங்கள் பார்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்து பேஜ் நம்பர் 175ல் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு 5.12. அடுத்து எடுத்துக்காட்டு 5.14. இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ கண்டிப்பாக போட்டு பார்த்துருங்க. எடுத்துக்காட்டு 5.14. சரிங்களா? பேஜ் நம்பர் 176ல் எடுத்துக்காட்டு 5.18. இந்த சுற்றுவட்ட மையம் படிச்சவங்க 182. சரிங்களா? இது வந்து 2 மார்க்கில் கேட்பாங்க. நமக்கு 100 மதிப்பெண்களுக்கு எழுத போகிறோம், அதனால குறித்து கொடுக்குற கொஸ்டினை எல்லாமே படிச்சுக்கோங்க. பேஜ் நம்பர் 186ல் இந்த 3வது கொஸ்டின் இம்பார்ட்டன்ட். அடுத்து இந்த 4வதுல இந்த ஃபர்ஸ்ட் சம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த முக்கோணத்தை கொடுத்து நமக்கு கேட்பாங்க. இது 5 மார்க்கில் கேட்பாங்க. சரிங்களா? படிச்சுக்கோங்க. 5, 7 இம்பார்ட்டன்ட். சரிங்களா?
அடுத்து நமக்கு ஜாமெட்ரி வந்துடலாமா? 5.21, இந்த எடுத்துக்காட்டு 5.21, இது ரிப்பீட்டட் ஹாஃப் இயர்லி கொஷின். அதே மாதிரி இந்த 5.22, இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த நைஸ் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, இது அப்புறம் இந்த டீர் DEAR, இதெல்லாம் இம்பார்ட்டன்ட், சரிங்களா? அதாவது நான் உங்களுக்கு ஐடென்டிஃபிகேஷனுக்காக சொன்னேன். இது என்னென்னா நாற்கரம் வரைந்து அதன் பரப்பளவை காண்க. இதுவும் அதே மாதிரி தான் சேம். இதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. 5.22, 5.23மே இம்பார்ட்டன்ட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஷின் ரிப்பீட்டட் கொஷின், ABCD என்ற நாற்கரம் வரைந்து அதன் பரப்பளவு. இது வந்து நீங்கள் இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக போடணும். அப்போ தான் ஃபுல்லாக 8 மார்க் உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? அதே மாதிரி இந்த PQRS 5.25, அப்புறம் இந்த 5.26 பார்த்துக்கோங்க. ஜாமெண்ட்ரி வந்துட்டு வீட்டில் போட்டு போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்க, சரிங்களா? பயிற்சி 5.4 வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டும் இந்த மூணும் ரிப்பீட்டடாக நிறைய டிஸ்ட்ரிக்ஸில் இருக்குது, சரிங்களா? இது ரெண்டையுமே நல்லா எக்ஸாம்பிள் பார்த்துக்கோங்க. இந்த ரெண்டு சம்மையும் நீங்கள் இம்பார்ட்டண்ட்டாக நீங்கள் பார்த்துக்கோங்க, சரிங்களா? அடுத்து ஒன்று இதில் இந்த நாற்கரம் வரைந்து அவற்றின் பரப்பளவை காண்க, இந்த கொஸ்டின் இருக்கும். இல்லைன்னா அதாவது அளவுகளை கொண்ட இணைக்கரம் வரைந்து அதன் பரப்பளவை காண்க, இல்லைன்னா இந்த கொஸ்டின் இருக்கும். ஒன்று நாற்கரம் கேட்பாங்க, இல்லை இந்த இணைக்கரம் கேட்பாங்க. ஸோ இது ரெண்டில் ஏதாவது ஒன்று கேட்பாங்க. ஸோ நீங்கள் ரெண்டையுமே ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இந்த எடுத்துக்காட்டு 5.30 வந்துட்டு ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின். இந்த BIR பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எடுத்துக்காட்டு 5.34 இருக்குது பார்த்தீங்களா, இதுவும் இம்பார்ட்டன்ட். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிவிடுங்க இந்த செம்ம. அதே மாதிரி எடுத்துக்காட்டு 5.36 இந்த கொஸ்டின் இம்பார்ட்டன்ட். அடுத்து நேராக எக்ஸசைஸ் போயிருங்க. எக்ஸசைஸில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த கொடுக்கப்பட்டுள்ள அளவுகளை கொண்டு இந்த ரெண்டாவது கொஷின் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட் கொஷினை ப்ராக்டிஸ் பண்ணிவிடுங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு இந்த தேர்டு, அதுக்கப்புறம் இதில் அவ்வளோதான். இது ரெண்டு தான் இம்பார்ட்டன்ட். ஸோ நீங்கள் எக்ஸாம்பிள் பார்த்தாலே போதும், நீங்கள் அழகாக நீங்கள் இங்கே சம் கொடுத்தாலே நீங்கள் போட்டுடலாம். அடுத்து நமக்கு புள்ளியியல் கிடையாது. ஏழாவது சாப்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இம்பார்ட்டன்ட் மட்டும் சொல்கிறேன், நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. செவன்த் சாப்டர் பொறுத்த வரைக்கும் என்ன கொஷின் இருக்கும் அப்படின்னா 7.1 வந்து பார்த்தீங்கன்னா இந்த 6 7 இருக்கும் மேக்ஸிமம் இந்த கொஷின். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெயினான ஒரு சாப்டர் என்னன்னா 7.2 இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு 2 மார்க்கு, கண்டிப்பாக ஒரு 5 மார்க் இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். நீங்கள் 7 மார்க்கோட தான் நீங்கள் போகணும் அப்படின்னா, அதாவது அந்த 7th சாப்டரில் நான் சொல்கிறேன், மற்ற சாப்டர் எல்லாமே நம்ம கவர் பண்ணியாச்சு. பயிற்சி 7.2 வந்து பார்த்தீங்கன்னா இந்த 42 மற்றும் 70, இந்த 36 மற்றும் 80, அதாவது இது ரெண்டுமே நமக்கு 2 மார்க்கில் இருக்கும், சரிங்களா? அந்த ஃபர்ஸ்ட் கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 392 கொஷின் வந்துட்டு நிறைய டிஸ்ட்ரிக்ஸில் இருக்குது, சரிங்களா? இந்த கொஷின் அதே மாதிரி இந்த மூணாவது கொஷினில் இந்த 320, 120 மற்றும் 95 நம்ம சேனல்லே நான் வந்து வகுத்தல் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இந்த கொஷின் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த கொஷின் கேட்டுட்டு இருக்காங்க, நான் அதையும் நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இது இம்பார்ட்டன்ட் ஹாஃப்லி கொஷின். இது எல்லாமே நான் 5 மார்க் நான் சொல்கிறது. இதுவும் இதுவும் 5 மார்க்கு. இந்த ரெண்டாவதாக இருக்கிற கொஷினை வந்து 2 மார்க்கில் கேட்பாங்க. ஸோ கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. நமக்கு அவ்வளோதான், நமக்கு செம்ம நம்ம ஓரளவு எல்லாத்தையுமே கவர் பண்ணி வச்சு இதில் இருக்கிற 1 மார்க்கை இந்த கொள் குறி வகை வினாக்களையும் நீங்கள் படிச்சிருங்க. ஸோ நமக்கு ஃபுல்லாக எல்லா போர்ஷன்ஸ்லையும் நான் சொல்லிட்டேன் இம்பார்ட்டன்ட். நீங்கள் அதுலேயுமே நீங்கள் ஸ்கிப் பண்ணிடாதீங்க.
முழுமையாக நீங்கள் படிச்சிடுங்க, ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க இப்போவே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிவிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.